பெரும் கடன் சுமையை தவிர்ப்பதற்காக இலக்கிடப்பட்ட உதவித்தொகை திட்டத்தை ஒற்றுமை அரசாங்கம் அமல்படுத்தி இருப்பதை முன்னாள் நிதியமைச்சர் தெங்கு ரசாலி ஹம்சா பாராட்டியுள்ளார். கடன் சுமையிலிருந்து விடுபடுவதற்கு இதுதான் சரியான வழி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உலக வாணிப மையத்தில் தமது சுயசரிதை நூல் பற்றிய கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் அண்மையில் அறிவித்த டீசல் உதவித்தொகை சீரமைப்பு திட்டம் தேசிய பொருளாதாரத்திற்கு சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று அந்த கலந்துரையாடலில் துங்கு ரசாலியிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு பத்திரிகை துறைக்கு குறிப்பிடத்தக்க சவால்களை முன்வைக்கிறது என்றும் இது அறிக்கைகளின் நேர்மையை சோதிக்கிறது என்றும் சரவாக் முதல்வர் Tan Sri Abang Johari Abang Openg தெரிவித்துள்ளார். இல்லாத விஷயங்களை உருவாக்க AI பயன்படுகிறது. இதனால் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அறிக்கைகளை சரிபார்ப்பது கடினம் என்று அவர் கூறினார். AI தொழில்நுட்பத்தின் விரைவான முன்னேற்றம் நிபுணர்களால் பயன்படுத்தப்படும் போது பத்திரிகையில் ஒரு குறிப்பிடத்தக்க பரிணாம வளர்ச்சி என்ற போதிலும் AI மூலம் இறந்த நபர்களை கூட மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும். இதனால் தகவல் உண்மையானதா என்பதை தெளிவாக புரிந்து கொள்வது கடினம் என்று அவர் கூறினார். ஊடகவியலாளர்கள் தின கொண்டாட்டத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட சரவாக் ஊடகவியலாளர் மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். எனவே போலி செய்திகள் பரவுவதை தடுக்க பொறுப்புள்ள பத்திரிகையாளர்கள் அதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்று அபாங் ஜொஹாரி வேண்டுகோள் விடுத்தார். 15வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட அம்னோ தலைவர்களை மீண்டும் வரவேற்பதற்கு அம்னோ தயாராக உள்ளது என்று அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் ஜலாலுடீன் அலியாஸ் நேற்று தெரிவித்தார். அம்னோவிலிருந்து நீக்கப்பட்ட போதிலும் அவர்கள் இன்னும் கட்சிக்கு விசுவாசமாகத்தான் உள்ளனர். எனவே அம்னோவில் மறுபடியும் வந்து இணைவதற்கு அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அம்னோவுக்கும் அக்கட்சியின் போராட்டத்திற்கும் இன்னும் விசுவாசமாக இருந்து வருபவர்களின் விண்ணப்பங்களை பரிசீலிக்கும்படி நெகிரி செம்பிலான் மாநில அம்னோ செயலாளர்களுக்கும் டிவிஷன் செயலாளர்களுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பர்ஜயா டைம்ஸ் ஸ்கொயரில் நடைபெறும் போஸ்ட் நார்மல் இரா மடானி கண்காட்சிக்கு வருகை தருமாறு அனைத்து அமைச்சுகளையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். பல்கலைக்கழகங்கள், பள்ளிகள், தனியார் நிறுவனங்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகளும் வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கண்காட்சி தனித்துவமானது என்றும் சமூக ஊடகங்களின் தாக்கம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற சூழல்களின் வளர்ச்சியால் சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை விவரிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் தொழில்நுட்பம் கண்காட்சியை நேற்று பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். ஆசிய பிராந்தியத்தில் இதுபோன்ற கண்காட்சி நடத்தப்படுவது இதுவே முதல் முறை என்று நிதி அமைச்சருமான அன்வார் கூறினார். மே 26ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறும் கண்காட்சிக்கு அனுமதி இலவசம் என்பது குறிப்பிடத்தக்கது.
பல்வேறு துறைகளில் குறிப்பாக தொழில்நுட்பத்தில் அறிவை பெறுவதற்கு சீனாவில் உயர்கல்வியை தொடரும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi இளைஞர்களை வலியுறுத்தியுள்ளார். கிராமப்புற மற்றும் பிராந்திய மேம்பாட்டு அமைச்சராகவும் இருக்கும் அஹ்மத் ஜாஹித் சீனாவின் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து அறிவு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தை பெறுவதோடு நமது நாட்டிற்கு மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சுங்கை பக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுவதென்று பக்காத்தான் ஹராப்பான் முடிவு செய்தால் அதை தேசிய முன்னணி வரவேற்கும் என்று அதன் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னர் போட்டியிட்ட கட்சி உடனான புரிந்துணர்வின் அடிப்படையில் அக்கட்சிக்கே முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அம்னோ துணைத் தலைவருமான முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தல்கள் நடைபெற்றால் சம்பந்தப்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்ட ஒற்றுமை அரசாங்க பங்காளி கட்சிக்கே மீண்டும் அங்கு போட்டியிட வாய்ப்பளிப்பது என்ற புரிந்துணர்வு பக்காத்தானுக்கும் தேசிய முன்னணிக்கும் இடையில் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற உறுப்பினர் நோர் ஜம்ரி லத்தீப் கடந்த வெள்ளிக்கிழமை காலமானதை தொடர்ந்து அத்தொகுதி காலியாக உள்ள நிலையில் அங்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. சரவா மாநிலத்தின் மீரி நகரைச் சேர்ந்த 60 வயதான ஓங் சு சுங் எவரெஸ்ட் மலை சிகரத்தின் மீது ஏறி சாதனை படைத்துள்ளார். அச்சிகரம் ஏறிய முதல் சரவாக்கியர் அவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தின் தலைநகர் காட்மாண்டுவில் இருந்து எவரெஸ்ட் மலைக்கு சென்று அங்கிருந்து திரும்புவதற்கு ஓங்கிற்கு 45 நாட்கள் பிடித்ததாக போர்னியோ போஸ்ட் பத்திரிகை தெரிவித்துள்ளது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.